படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. சார் வணக்கம் சார், எப்ப சார் வந்தீங்க?
நான் வரல, நீ தான் என் எதிரில் வர்ற. ஏண்டா பரீட்சை அதுவுமா சைக்கிளை போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே, நாளைக்கு என்ன பரீட்சைன்னு தெரியுமா உனக்கு?
நாளைக்கு கணக்கு பரீட்சை சார்.
மூதேவி, இன்னைக்கு தான் கணக்கு பரீட்சை, நாளைக்கு பூகோளம்.
தெரியல, அப்புறம் எழுத்து கேட்கணும்.
கிட்டவா கிட்டவா. ஆமா, என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன விஷயம் அது?
அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, ஏ அறிவு அறிவு, நம்ம ஹெட்மாஸ்டர் ஏன்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு, ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அவருக்கு வாங்க தெரியும், ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன். அதுக்கு ஒரே சிரிப்பு.
என்ன சிரிப்பு?
ஓட்ட தெரியாதவன் ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரிச்சாங்க சார்.
அப்படியா சொன்னா? இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன்.
சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார். இந்த மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல, நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல, நீங்க எனக்கு வாத்தியாரும் இல்ல சார்.
ஓஹோ,
அங்க உட்கார்ந்தா மேல உட்காருங்க சார், நல்லா உட்காருங்க சார், மேல உட்காருங்க சார்.
இது சௌரியமா இருக்குதுப்பா, இது ஹைட்டா இருக்குதே,
உட்காந்துங்களா? இப்ப படல காலை வைங்க சார். இந்த காலை மேல வச்சிடணும். வச்சிருங்களா?
என்னைய வண்டி நவர மாட்டேங்குது.
சார் ஏன் சார் ஏன் உசுர போட்டு வாங்குறீங்க? கையை மேல வைங்க சார், மேல வைங்க சார். என்ன கேட்காம கீழே இருக்க கம்பியை தொடரக்கூடாது.
உன்னை கேட்காம எதையுமே தொட மாட்டேன்.
கரெக்ட். ஓடுங்க. கால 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 மேல வைங்க, கால மேல வைங்க. வச்சிருக்கீங்களா?
விட்டாத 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 விட்டாத,
வீட்டுக்குள்ள சைக்கிள் கொண்டு போற சத்தம் பண்ண மாட்டாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
வண்டியை திருப்பி விடு.
திரும்ப வண்டியா? ஏப்பா செய்யற? ஏன் சாயிர? நல்லா உட்காரு முதல்ல. ஏன்டா சாயிர? டேய் ஏன் சாயிர? அறிவு இல்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டுற இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
இது இது ஆரம்பத்துல வாயா போயான்னு, அப்புறம் வாப்பா போப்பான்னு, இப்ப வாடா போடாங்கிற. அடுத்தது
சார் ஒண்ணு இல்ல சார். சார் பாட விஷயத்துல கண்டிக்கிறதெல்லாம் ஜகதம். இதெல்லாம் நீங்க பெருசா என்னவே கூடாது.
இப்ப நான் பெருசா எடுத்துக்கல, இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும்.
ஆமா
வகுப்பறையில ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்துருவேன்.
ஏன் சார்?
சைக்கிள் பிடி, சைக்கிள் பிடி.
புடி சார்.
நடக்கட்டும் நடக்கட்டும், அப்படிதான்.
பசங்களா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு.
சொல்லுங்க சார்.
அவர் இங்க வருவாரு. வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு வணக்கம் போடணும், அப்புறம் உட்காரணும். யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும். சரியா?
சரி சார்.
முண்டா, இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன். இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு, தெரியாதுன்னு மட்டும் சொல்லு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன்.
வணக்கம்.
கிளாஸ்ல எத்தனை பேர்?
நாற்பத்தஞ்சு பேர்.
சார், எதிரில் உட்கார்ந்து இருக்கிறானே ஒரு கருப்பன், அவன் தான் நான் சொன்ன பையன்.
ஆமா, யார் இங்க அறிவழகன்?
நான் தான் நான் தான் நான் தான் சார்.
நீதானா? அது சரி, உன் உயரம் என்ன?
உயரம் உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் சார்.
ஏய், நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு பதில் சொல்.
சரிங்க சார். சரிங்க சார்.
பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
தெரியாது சார்.
பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா?
தெரியவே தெரியாது சார்.
ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
பாத்தீங்களா சார், நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க, எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார்?
இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ்.
Sir sir sir
உண்மையிலே நீ அறிவுக்கு அழகன்தான். அறிவழகன் நிறுத்துறா.
என்னப்பா?
விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க. உன் மேல உசிரிய வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க. நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க.
டீச்சர் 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 டீச்சர், உங்களுக்கு ஏதோ கேன்சர் வந்து இந்த ஊரை விட்டு போறீங்களாமா டீச்சர்?
உனக்கு யார் சொன்னது அறிவு?
தமிழ் வாத்தியார் சொன்னார் டீச்சர்.
அது கேன்சர் இல்ல, டிரான்ஸ்பர்.
டிரான்ஸ்பர்னா?
டிரான்ஸ்பர்னா ஊரு விட்டு ஊரு போறது.
ஐயோ, இது அதை விட ரொம்ப குடியாச்சு டீச்சர்.
நான் இப்ப தற்காலிகமா தான் போறேன், சீக்கிரமா திரும்பி வந்துருவேன்.
டீச்சர், என் மனசை விட்டு சொல்றேன் டீச்சர், என் மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் கோட்டைய உங்க அழகான காலால எட்டி உடைச்சிட்டு போறீங்களா டீச்சர்? இது உங்களுக்கே நியாயமா?
அறிவு, உனக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, ரெண்டுக்கும் மேலே வயசு இருக்கு. நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத அறிவு.
டீச்சர், மனசுக்கு மசால் வடையா ஆளு கொஞ்சம் பிச்சு கொடுக்கறதுக்கு இருந்த ஒரு மனுஷன் தான் நான் உங்களுக்கு என்னைக்கு எடுத்து போட்டுறேன். உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள நான் இல்ல.
அறிவு, நீ மாணவன், நான் டீச்சர். ஒரு டீச்சரும் மாணவனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகம் என்ன சொல்ல தெரியுமா? நம்மள கேவலமா பேசும் அறிவு.
உண்மை டீச்சர், உண்மை. இதுக்கு வேற வழியிலே இல்லைன்றீங்களா?
இருக்கு அறிவு, ஒரே ஒரு வழி இருக்கு.
சொல்லுங்க டீச்சர்.
நீ மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சு இந்த வருஷம் எட்டாவது பாஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் நீ அந்த ஸ்கூலை விட்டு வெளியில வந்துடலாம். அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகத்துல யாருமே கேட்க முடியாது.
டீச்சர், நான் கள்ள காப்பி அடிச்சாவது பாஸ் ஆயிருவேன் டீச்சர். நீங்க திரும்பி இந்த ஊருக்கு வர்றப்ப என் பந்த கேட்ச் பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் டீச்சர். இது சத்தியம், உறுதியா சொல்றேன் டீச்சர்.